பாரதிய ஜனதாவினுடைய யுக்தி என்பது கடந்த காலங்களில் ஒவ்வொரு கட்சியும் சுவாகா செய்வது.
ம்.
இதுதான் மகாராஷ்டிராவில் நடந்தது, நிதிஷ்குமாருக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. இப்ப அவர்களுக்கு எதிராக சரத்பவார் என்றால் வெற்றி பெற முடியாது, சிவசேனா தனித்து நின்றால் வெற்றி பெற முடியாது, காங்கிரஸ் நின்று, ஏன்னா ஃபோர்ஸ் நம்பர் ஃபர்ஸ்ட் நம்பர் ஃபோர்ஸா உருவாயிட்டாங்க மகாராஷ்டிராவில்.
ம்.
எந்த ஒரு மாநிலத்தில் இரண்டு கட்சிகள் வலுவாக இருக்கிறதோ அங்கு பாஜக வராது. சி வி சண்முகம் போன்றவர்கள் எக்ஸ்ட்ரா லக்கேஜ் நாங்கள் சுமக்க வேண்டிய தேவையில்லை என்று சொல்லிக் கொண்டிருந்தார். அதிமுக தொண்டன் பாஜகவின் மீது கடும் அதிருப்தியில் இருப்பதாக செய்திகள் வருகிறது.
வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சுஃபியான் அவர்கள். வணக்கம்.
வாங்க சார்.
அதிமுக பாஜக கூட்டணி கன்ஃபார்ம் ஆகி இப்போ சமீபத்தில் திரு அமித்ஷா அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் நிச்சயமாக என்டிஏ கூட்டணி வின் பண்ணோம், அதில் அந்த அமைச்சரவையில் ஒரு அங்கமாக பாஜகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு தனியார் பேப்பருக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். தொடர்ந்து அதிமுக உள்ள சில நபர்கள், குறிப்பாக வைகை செல்வன் போன்றவர்கள், கூட்டணி ஆட்சியெல்லாம் நாங்கள் இங்கே தமிழ்நாட்டுக்கு செட் ஆகாதுங்கிற மாதிரி பேசிட்டு வர்றாங்க. ஆனால் திரு எடப்பாடி அவர்கள் இதுவரைக்கும் அதுக்கு எது மறுப்பும் பதிலும் கொடுக்கல. அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அப்படி அமைந்தால் பாஜக அந்த அமைச்சரவையில் இடம்பெறும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
முதல்ல நீங்க கேட்ட கேள்வி ரொம்ப ஆழமான புரிதலான அற்புதமான ஒரு கேள்வி. தமிழகத்தினுடைய வரலாற்றுல இதுவரைக்கும் கூட்டணி அமைச்சு ஆட்சி கடந்த ஒரு ஐம்பது ஆண்டுகளா நடந்திருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
ம்.
பேரறிஞர் அண்ணாவுடைய காலத்திலிருந்து இதுவரை தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சிகள் ஒன்றும் நடக்கவில்லை. ரெண்டாயிரத்தி ஆறில் கருணாநிதிக்கு மெஜாரிட்டி இல்லாத போது கூட அவர்கள் யாரும் அமைச்சரவையிலே பங்கு பெறவில்லை. அதையெல்லாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இது மிகப்பெரிய பாதிப்பை அதிமுகவுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் ஏற்படுத்தும்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு இந்திரா அம்மையாரும் கருணாநிதி அவர்களும் நூத்தி பதினெட்டு நூத்தி பதினெட்டு என்ற அடிப்படையிலே அவர்கள் போட்டிட்டார்கள்.
ம்.
நேருவின் மகளே வா, நிலையான ஆட்சி தான். தமிழ் மக்கள் எப்போதும் பார்த்துக் கொள்ளுங்கள், கவனமாக சிந்திப்பார்கள். ஆறு மாதத்திற்கு முன்பு டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியை கலைத்து எம்பி தேர்தலில் இரண்டே இரண்டு இடங்கள் மட்டும்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் அவரால் பெற முடிந்தது.
ம்.
ஆறு மாதம் கழித்து நடந்த தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை காங்கிரஸ் திமுக சந்தித்து அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தது.
அதே கூட்டணி,
அதை கூட்டணி. அதில் என்ன நடந்துச்சு தெரியுமா? ஒருவருக்கு ஒருவர் கூலி பறித்தார்கள்.
ம்
கூட்டணி ஆட்சி வந்துவிடக்கூடாது, நாம் தான் வர வேண்டும் என்று. இன்றைக்கு அதை நினைவுபடுத்துவதற்கு காரணம், இயற்கையாகவே அதிமுக தொண்டன் பாஜகவின் மீது கடும் அதிருப்தியில் இருப்பதாக செய்திகள் வருகிறது. பாரதிய ஜனதாவினுடைய யுக்தி என்பது கடந்த காலங்களில் ஒவ்வொரு கட்சியும் சுவாகா செய்வது.
ம்
இதுதான் ஆஹ் மகாராஷ்டிராவில் நடந்தது, நிதிஷ்குமாருக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. கர்நாடகாவில் கவுடாக்களை சேர்ந்து ஆட்சி அமைத்தது.
ம்
எல்லா இடத்திலுமே இப்படி ப்ரோவா தான் அவங்க போவாங்க. கர்நாடகாவிலெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் அவர்கள் ஆட்சிக்கு வந்துவிட்டார்கள். அது சிவசேனாவுடைய தயவில் மகாராஷ்டிராவில் வந்தார்கள். இன்றைக்கு பட்னாவிஸ் தலைமையில் ஆட்சி வந்துவிட்டார்கள்.
ம்
நூறுக்கும் மேற்பட்ட இடங்களை நிதிஷ்குமார் வெற்றி பெற்றிருந்தார். ஆனால் இன்றைக்கு நிதிஷ் உளவியல் ரீதியாகவே பாதிக்கப்பட்டு கழுதை சிரித்து கட்டெரும்பான கதையாக பீகார் அரசியலில் இன்றைக்கு நேரடி போட்டி தேஜஸ்விக்கும் பாஜகவுக்கும் இருக்கிற சூழ்நிலை உருவாகிவிட்டது.
ம் ம்
தமிழ்நாட்டில் அவருடைய ஒரே சிந்தனை பெரியாரிய இயக்கங்களை அழித்து பாஜகவினுடைய ஆட்சியை கொண்டு வரணும் என்பதுதான். அது சாத்தியம் இருக்குதா இல்லையா என்பதை தாண்டி ஆரம்ப கட்டமே குளறுபடி குளறுபடி குளறுபடி. இதில் அவர்கள் வெற்றி பெறுவது சாத்தியமே இல்லை என்பதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்படுகிறேன்.
ம்
அதற்காகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரலாற்றை உங்களுக்கு சொன்னேன். இன்றைக்கு பரவலாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள் யாரும் அவ்வளவு சமாதானமாக இல்லை.
ம்
எடப்பாடி பழனிசாமி போன்றவர்களும் சமாதானமாக ஒரு புலங்காகிதம் அடைந்த நிலையிலே அதிமுக தலைவர்கள், குறிப்பாக முனுசாமி போன்றவர்கள் கடும் வெறுப்பை விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் வேறு விதமான ஒரு பெரியாரிய கொள்கை உள்ளவர்கள். ஆனாலும் பாரதிய ஜனதாவை ஏற்கக்கூடிய மனோநிலையில் அவர்கள் இல்லை. அதிமுகவின் வாக்காளர்கள் வேறு, இவர்கள் வேறு. பாஜக அந்த வாக்கை பெற்றதே பாரம்பரிய அதிமுகவுடைய பிராமண வாக்குகளையும் ஹார்ட்கோர் வலதுசாரிகளுடைய வாக்குகளையும் தான் பாஜக பெற்றுக் கொண்டிருக்கிறது. பாஜக பெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்பொழுதும் கும்பகோணத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, சென்னை மயிலாப்பூர் எடுத்துக்கொண்டாலும் சரி, பல இடங்களிலும் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதிமுக பாஜக கூட்டணியில் அதிமுக வலுப்பெறாமல் எடப்பாடி தலைமையில் தனித்து நின்றால் தற்கொலைக்கு சமம் என்பதை மட்டும் நான் சொல்லிக்கொள்கிறேன்.
இப்போ கூட்டணி ஆட்சி அப்படின்னு இப்போ அமித்ஷா அவர்கள் பேசும்போது வைகை செல்வன் அதை நிராகரிச்சிருக்காரு. ஆனா எடப்பாடி அவர்கள் எதுவுமே பேசலையே.
அவர் கடுமையாக எதிர்த்து கொண்டிருந்தார். எடப்பாடி அவர்களும் முடிந்த கதை என்று ஜெயக்குமார் அவர்களும் அபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சன் பேசுகின்ற போது இனி அது கருவாடு மீனாவதில்லை, கறந்த பால் மடி புகுவதில்லை என்று சொல்வார்கள். அப்படி ஒரு சூழலுக்கு சி வி சண்முகம் போன்றவர்கள் எக்ஸ்ட்ரா லக்கேஜ் நாங்கள் சுமக்க வேண்டிய தேவையில்லை என்று சொல்லிக் கொண்டிருந்தார். திடீரென அன்று மாலை விமானத்தில் எடப்பாடி சென்றார், பேசினார், கூட்டணிகள் உருவாகி இருக்கிறது. ஆகவே இது வந்து மனம் உவந்த ஒரு கூட்டணியாக எனக்கு தெரியவில்லை. ஆனாலும் ஆஹ் நீங்கள் சொல்வதை போன்று இது மனம் மனசோடு நடந்த கூட்டணி இல்லை.
ம்
எடப்பாடி ஏதோ ஒரு அழுத்தத்தில், நீங்கள் கேட்ட கேள்வி அதான், அவர் பேச மறுக்கிறார், மௌனியாக இருக்கிறார், ஆஹ் பேச வேண்டியதை வேறு ஆட்களை வைத்து பேசிக் கொண்டிருக்கிறார்.
ம்
ஆனாலும் இறுதியில் பல்வேறு அழுத்தங்களுக்கு அவர் வெற்றி பெற முடியாது என்பதுதான் இன்றைய கள நிலவரமாக இருக்கிறது. அதாவது பாஜகவின் அமித்ஷாவை எதிர்த்து இவர் இதற்கு மேல் பேச முடியாது என்பதைத்தான் நாம் உணரக்கூடியதாக இருக்கிறது.
தமிழ்நாட்டினுடைய சமூக பின்னணி எதை சுற்றி நடந்துகிட்டு இருக்கு?
இயற்கையாகவே ஒரு விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கிடுங்க, வட இந்திய பாலிடிக்ஸ் வேறு, தென்னிந்திய பாலிடிக்ஸ் வேறு.
ம்
அதுவும் தமிழ்நாட்டில் தனித்துவமான ஒரு பாலிடிக்ஸ் உண்டு. வட இந்தியாவில் ஏன் பாரதிய ஜனதா இப்படி கால் பதித்திருக்கிறது என்பதற்கு ஒரு காரணங்கள் உண்டு. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு குஜராத்தில் ஏற்பட்ட அந்த ரயோட்ஸ், இருபத்தி மூன்று ஆண்டுகள் அன்றிலிருந்து தொடங்கிய பாஜகவின் வெற்றியை இன்று வரைக்கும் யாராலும் நிறுத்த முடியவில்லை.
ம்
அது ஒரு பெரிய வெற்றியை சென்று கொண்டிருக்கிறது. ஹிந்து கன்சாலிடேஷன், அது வட இந்திய மக்களின் மனநிலையில் உத்தரப்பிரதேசம், பீகார், சத்தீஸ்கர், நீங்க சொன்னதை போன்று மகாராஷ்டிரா, இமாச்சல் பிரதேஷ், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், இந்த பகுதிகளில் ஒரு பெரிய அந்த ஈக்குவேஷன் ஒரு வெற்றிகரமான ஒரு ஃபார்முலா.
ம்
டெல்லி வரைக்கும் வெற்றிகரமான ஃபார்முலா, we are Hindu. ஆனால் தமிழ்நாட்டில் அந்த ஃபார்முலா எடுபடலை, எடுபடவும் செய்யாது. உதாரணத்துக்கு வடநாட்டில் யாதவர்களுக்கு எதிரான ஒரு அணியை கட்டமைப்பதில் வெற்றியும் பெற்றார்.
ம்
அது பீகாரில் தேஜஸ்வி யாதவுக்கு எதிராக மற்ற சமூகங்களை, குருமிகளை, அங்க இருக்கக்கூடியவர்கள், கஷ்யாப்புகளை, பிராமணர்களை ஒன் ஒருங்கிணைக்கிறார், தலித்துகளையும். உத்தரப்பிரதேசத்திலும் தாக்கூர்கள், இந்த மாதிரி குஜார்கள், பலவித சமூகங்கள் இருக்கிறார், குருமிகள் இருக்கிறார்கள், தலித்துகள், மகா தலித்துகள், யாதவர் அல்லாத மற்ற சாதிகளை ஒருங்கிணைப்பதில் ஒரு சோசியல் இன்ஜினியரிங்ல அந்த மாதிரி வெற்றி பெறார்.
ம்
நீங்க பாருங்க, இரண்டு கட்சிகள் வலுவாக இருந்தால் அந்த இடத்தில் பாஜக வராது.
ம்
எந்த ஒரு மாநிலத்தில் இரண்டு கட்சிகள் வலுவாக இருக்கிறதோ அங்கு பாஜக வராது. ஆனால் எல்லா மாநிலங்களும் காங்கிரஸ், உத்தரப்பிரதேசத்தில் என் டி திவாரி தலைமையில் ஆட்சி நடந்தது.
ம்
அங்கே அந்த இடத்தை அவர்கள் விட்டு கொடுத்தார்கள். பகுஜன் சமாஜ் வந்தது, அது மாதிரி சமாஜ்வாடி கட்சி வந்தது. அவர்கள் ஈக்குவேஷனா போய்கிட்டு இருந்தாங்க. அதுல காங்கிரஸ் கரைந்து போய்விட்டது. அந்த இடத்தில் ஹிந்துத்துவா தன்னை அடையாளப்படுத்தி காங்கிரசும் அழிந்து போய்விட்டது, மாயாவதியும் இல்லை. அப்படி என்றால் யாருக்கு போட்டி? சமாஜ்வாடிக்கும் bjp அந்த இடத்தை பிடித்துக் கொண்டார்.
bjp. ம்
சரியா? அதே போன்று மகாராஷ்டிராவில் என்ன நடந்துச்சு நல்லா கவனிங்க. சிவசேனா பெரிய அளவில் வந்தாங்க.
ம்
மண்ணின் மைந்தர்கள் கோஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தமிழர்களுக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு இனத்துவேஷமான ஒரு கட்சி.
கடைசியில் பால் தாக்கரே அவர் இடையில ஹிந்துத்துவாவா மாறி வந்தார்.
பால் தாக்கரே. ம்.
உடனே அவருடைய மரணத்துக்கு அப்புறம் மெதுவாக அவரோடு கூட்டு சேர்ந்து கூட்டு சேர்ந்து கூட்டு சேர்ந்து நாற்பத்தஞ்சு இடங்கள் ஐம்பது இடங்கள் இப்படி வந்தாங்க. இன்னைக்கு அவர்கள் நூத்தி இருபத்தி எட்டு இடத்தை பிடிக்கிற காரணம் என்ன? அவர்களை அப்படியே அழுத்திட்டு காங்கிரஸ் சரத்பவார் கட்சிக்கு எதிராக மாற்று சித்தாந்தத்தில் வந்து பட்னாவிஸ் வச்சு ஆட்சி பிடிச்சிட்டாங்க.
ம்.
அப்ப அங்க அவர்களுடைய நிலை என்ன? ரெண்டாவது கட்சியாக ஆகுது. ஒரு ஸ்ட்ராங் கோலியேஷனுக்கு ஆப்போசிட்டாக ரெண்டாவது வர்றது. இப்ப அவர்களுக்கு எதிராக சரத்பவார் என்றால் வெற்றி பெற முடியாது, சிவசேனா தனித்து நின்றால் வெற்றி பெற முடியாது, காங்கிரஸ் நின்று. ஏன்னா ஃபோர்ஸ் நம்பர் ஃபர்ஸ்ட் நம்பர் ஃபோர்ஸா உருவாயிட்டாங்க மகாராஷ்டிராவில்.
ம்.
இதே நிலைதான் பீகார்ல, இதே நிலைதான் கர்நாடகால. இப்ப தமிழ்நாட்டை என்ன நினைக்கிறாங்கன்னா, ஸ்டாலினை ஓய்ப்பதற்கு, திமுகவை அழிப்பதற்கு பாஜக அதாவது அதிமுகவை காலி செய்வது. அதிமுகவை அவர்களை பொறுத்தவரை வெளியே பேசுவது ஒன்று, உள்ளே நடப்பது ஒன்று. அதை பாஜக நன்கு உணர்ந்திருக்கிறது.
நீங்க சொல்றது பாத்தீங்கன்னா திமுக அதிமுக வலுவாக இருந்தால் பாஜக அந்த இடங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு கட்சி வந்து தேயக்கூடிய நேரத்துல தான் தன்னுடைய உதாரணம் நீங்க சொன்னீங்க.
உதாரணம் சொன்னேன், கர்நாடகால சொன்ன, மகாராஷ்டிரா சொன்ன, பீகார்ல சொன்ன, மத்திய எல்லா இடத்துலையும் சொன்னேன் சொன்னேன்.
ஆமா சொன்னீங்க.
இப்ப மத்திய பிரதேசல ரெண்டு டீம் இருக்கு, அதனால ஒண்ணு இது, அவங்க ஒண்ணு.
ம்.
ஒரிசாவிலையும் பாருங்க, காங்கிரஸ் தேஞ்ச இடத்துல பிஜு பட்நாயக்கை தூக்கிட்டு வந்துட்டாங்க.
ம்.
புரியுதா உங்களுக்கு?